சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு முறை வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு செயலில் இறங்கிவிட்டோம் என்றால் அதற்கு பிறகு நாம் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தடைகளோ தடுமாற்றங்களும் பல நாள் கேலி கிண்டலும் வந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஒரு முறை முடிவெடுத்து விட்டோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு நதி போலத்தான் இருக்க வேண்டும். எத்தனை பேர் நம்மளை ஒரு மாதிரியாக பார்த்தாலும் நம்முடைய பார்வை எனது நேராகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சகித்துத்தான் வாழ வேண்டும். எல்லோருமே ஒரே மாதிரி இருப்பார்கள் என்பது கிடையாது. ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். ஒரு பறவையை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அதுவே இன்னொரு பறவையை நாம் பயமாக பார்ப்போம். ஒரு பறவையை அழகாக இருக்கும், இன்னொரு பொருளை ஏதோ ஒரு இன்னொரு பறவை ஏதோ ஒரு குறையுடன் இருக்கும். இரண்டும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. புரிகிறதா? அது மாதிரி மனிதர்கள் பார்ப்பதற்குத்தான் மனிதர்களாக இருப்பார்களே தவிர உருவங்கள் அப்படி இருக்கலாம். ஆனால் குணத்தில் ஒருவன் சாந்தமாகவும் இன்னொருவன் கொடூரமாகவும், அவன் யார், எப்படிப்பட்டவன், எது மாதிரி அவனிடம் நகர்ந்தால் வாழ்க்கை என்னும் பாதுகாப்பாக நகர்ந்து கொண்டே இருப்போம் என்பது இனம்தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். புரிகிறதா? நாம் எந்த அளவு நம் வாழ்க்கையில் நிதானித்து வாழ்கின்றோமோ அந்த அளவு நம் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். நாம் அவசரப்பட்டு எல்லாவற்றிலும் நிதானம் இல்லாமல் எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு விஷயத்தை மனதுக்குள் வைத்து பூட்டி பூட்டி வைத்து கொண்டே ஏதோ ஒரு கவலையுடன் வாழும் பொழுது நமக்கு எல்லாமே நம்மை விட்டு போனதாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய வேண்டும். நாம் பலர் மத்தியில் நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் ஏதோ ஒரு சோதனை வருகிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், எதையும் நினைக்காதே. இழந்து விட்டோம், இனி எதுவும் கிடைக்காது என்று நினைக்காதே. இழந்தது அனைத்தும் நிறைய பேருக்கு கையில் வந்து கிடைத்திருக்கிறது. என் வாழ்க்கையில் ஆதரவாகவும் பல விஷயங்களை நல்ல முறையில் செய்து தரவும் நான் இருக்கின்றேன். யாருமே இல்லாதவன் கூட தைரியமாகத்தான் இருக்கிறான். உனக்கு நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தையே காப்பவன் நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நிமிடம் கூட கிடையாது. புரிகிறதா? அதனால் எப்பொழுதும் சந்தோஷமாக எவ்வளவு பெரிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதாக இருந்தாலும் அதை எதையுமே நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை எல்லா இடத்திலும் நானே உனக்கு அனைத்தையும் செய்து தருவேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.